வில்வித்தை. வித்தை என்பது வியப்படைய செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல். அவற்றுள் வில்வித்தையும் ஒன்று. பண்டைத் தமிழர் விரும்பிக் கற்றுக் கொள்ளும் விளையாட்டாக வில்வித்தை விளங்கியது. தொடக்கத்தில் அம்பை எய்து விலங்குகளை வேட்டையாடவும் போர் முனைகளில் எதிரிகளை வெல்லவும் இத்தகைய வில்லாற்றல் பயன்பட்டது. இன்று வில்வித்தை ஒலிம்பிக் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளமை தமிழர் கலைகளுக்குப் பெருமை சேர்ப்பதாகும்.
Good, clap. You.
சிலம்பாட்டம். தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாகக் கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்பு கம்பினால் தொடுதல் போன்றவை சிலம்பாட்டத்தின் அடிப்படையாகும். இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு எனும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது. சிலம்ப கலையில் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவர். மனத்தை ஒருங்கிணைக்கும் இவ்விளையாட்டு தமிழரின் வீரத்திற்கும் நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
கிளாப் பண்ணுங்களேன்.